வணக்கம். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு என்ன புக்கு தெரியுமா? அம்சப்பிரியா மாமா எழுதின மீனின் ஆசை. இந்த புக்ல ஒரு சூப்பரான கதை இருக்கு. இதை வெற்றி மொழி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. மீனோட ஆசையா? என்ன ஆசை மீனுக்கு? மீனுக்கு என்ன தெரியுமா ஆசை? இந்த புக்ல இருக்கு அந்த கதை. ஒரே இடத்துல எப்பயும் நீந்திட்டே இருக்கும், வெளியே போய் உலகத்தெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஒரு மீனுக்கு ஆசை. அந்த மீன் ஒரு நாள் குளத்துல இருக்கும்போது ஒரு தவளைய போய் இடிச்சிருச்சாமா, டேஷ் பண்ணிருச்சாமா. உடனே அந்த தவளை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிருச்சான். மீனுக்கு தப்பான ஆலோசனைகள்லாம் சொல்லி மீனை என்ன பண்ணுது, குட்டி பசங்க வந்து பாட்டில்ல புடிச்சிட்டு போவாங்கல்ல, அதுல போனீன்னா போய் உலகத்தையே சுத்தி பார்த்துட்டு வரலான்னு பொய் சொல்லிடுது. என்ன ஆகுது, இந்த மீன் தவளை சொல்றத நம்பிட்டு ஏறி அந்த பாட்டில மாட்டி போயிடுது. மீன் என்னாச்சு, திரும்ப குளத்துக்கு வந்துச்சா இல்லையா அப்படிங்கறது இதுல ஒரு கதை தான், மீனின் ஆசை கதை பேசுது. இந்த மாதிரி நமக்கு விழிப்புணர்வு ஊற்ற மாதிரியான கதைகள் மட்டும் இல்லாம உயிர் மற்ற உயிரினங்களையும் நேசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கதைகள் இந்த புத்தகத்துல நிறைய இருக்கு. கண்டிப்பா படிச்சிடுங்க. அன்பும் நன்றியும்.